மதுரையில் வரி முறைகேட்டினால் மேயரின் கணவர் கைது செய்யப்பட்ட விவகாரத்தால் மேயரை புறக்கணித்து அமைச்சரின் தொகுதி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை மத்திய தொகுதி அமைச்சர் P D R Palanivel Thiagarajan மக்களை சந்தித்து குறைகள் கேட்டு தொகுதி உரித்தான ஆய்வுகளை மேற்கொண்டு வரும் நிலையில் மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி இல்லாமல் மாநகராட்சி ஆணையாளர் சித்ரா விஜயனுடன் சேர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார். மாநகராட்சி வரி முறைகேடு விவகாரத்தில் அமைச்சரின் தீவிர ஆதரவாளரான மேயர் இந்திராணியின் கணவர் பொன் வசந்த் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் அமைச்சர் நிகழ்ச்சியில் மேயர் இல்லாமலே நடைபெறுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சனிக்கிழமை இரவு மத்திய தொகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் மூர்த்தி கலந்து கொண்ட நிலையில் அவருடன் மேயர் இந்திராணி பங்கேற்றார். ஆனால் தற்போது மத்திய தொகுதியின் அமைச்சரான P D R Palanivel Thiagarajan தொகுதி மக்களை சந்திக்கும் போது மேயர் இந்திராணியை தவிர்த்து ஆணையாளர் மட்டும் உடனிருந்து வருகிறார்.
போங்க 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 அம்மா போங்க போ போட்டு போங்க பாருங்க பாருங்க.
சொல்ற கட்சிக்காரங்க
அப்படின்ட்டு இங்கே போயிடாங்க. அப்படின்னு.
எங்க கமிஷனர்?